இங்கு குடும்ப விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கும் ஓசூர் மாநகர அனைத்து பிள்ளைமார் நலச்சங்க உறுப்பினர்களுக்கும் இந்த கூட்டத்தை செவ்வனே நடத்தி செல்லும் இக்கூட்டத்தின் தலைவர், இச்சங்கத்தின் தலைவர் திரு கே ஜெய்சங்கர் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றிய திரு வீரமணி அவர்களுக்கும், செந்தில் அவர்களுக்கும், மைக்ரோ லேப்ஸ் லிமிடெடின் சீனியர் வைஸ் பிரசிடென்ட் திரு ரமேஷ் அவர்களே, மற்றும் இங்கு சிறப்புற உரையாற்றி சென்றிருக்கும் அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திருமதி தேசமங்கையர்கரசி அனைவருக்கும் எனது வணக்கம். இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் வஉசி பத்தி சொல்றேன். நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் இருக்கு, தெரியாத விஷயங்களும் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நான் வஉசியை பத்தி நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். இப்போ வஉசி வந்து ஒரு பல்துறை பன்முக ஆளுமை தன்மை கொண்ட ஒரு தலைவர். கேட்கலையா? ஓகே. இப்ப நம்ம வஉசியை பத்தி பேசுறதுன்னா, வஉசி வந்து ஒரு சிறந்த வழக்கறிஞர், ஒரு சிறந்த மேடை பேச்சாளர், ஒரு சிறந்த உரையாசிரியர், ஒரு சிறந்த பதிப்பாசிரியர், சிறந்த சிறந்த கவிஞர், சிறந்த மொழிபெயர்ப்பாளர், சுதேசி இயக்கத்தின் முன்னோடி, தொழிலாளர் நலனுக்காக குரல் கொடுத்தவர், பெண் அடிமைத்தனத்தை வெறுத்து ஒதுக்கியவர், பெண்மையை போற்றியவர், ஆன்மீகவாதி, சிறந்த நன்றி அறிதலுடையவர், முதல் முதலாக விவசாயிகளுக்காக சங்கம் அமைத்தவர். இப்ப இதுல பல விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படாத இருந்திருப்போம். ஆனால் மேக்சிமம் எல்லாருக்கும் வந்து விடுதலை போராட்ட வீரர், சுதேசிய சுதேசி கப்பல் ஓட்டியவர், அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ ரிவர்ஸ்லேருந்து வர்றேன். முதல் முதலாக விவசாயிகளுக்காக சங்கம் அமைத்தவர்.
தெரியுமா உங்களுக்கு? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் விவசாயிகளுக்காக ஒரு சங்கம் அமைத்து அதை முறைப்படி அரசில் பதிவும் செய்தார். இங்கு பேசியவர்கள் பலரும் சொன்னார்கள், வெள்ளாளர் விளைச்சலை மேன்மைப்படுத்துபவர்கள். அதற்கு ஏற்ப அந்த சங்கத்தை தோற்றுவித்தது நூறு, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமது மதிப்புமிகு பாரத பிரதமர் வந்து ஒரு விவசாய சட்டம் கொண்டாந்துருந்தாங்க. அங்க பஞ்சாப் ஹரியானால எல்லாம் போராடி அந்த சட்டத்தை கூட வாபஸ் வாங்கினாங்க. ஆனா தாத்தா வந்து இந்த சட்டம் இன்னைக்கு நூறு வருஷம் கழிச்சு என்ன சொல்லுச்சோ அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விவசாயிகள் தன் விளைபொருட்களை எந்த விதமான இடைத்தரகருமின்றி நேரடியாக சந்தைப்படுத்துதல் வேண்டும். அதான் அவங்களோட முதல் கொள்கையே. ரெண்டாவது வந்து இப்ப நம்ம கலெக்டிவ் ஃபார்மிங் சொல்றோம், கூட்டு பண்ணை விவசாயம். தாத்தா அப்பயே அது ரெண்டாவது கொள்கையா போட்டிருக்கிறாங்க. அரசு தரிசு நிலங்களை சிறு குறு விவசாயிகள் சிறு குறு விவசாயிகள் ஒன்று சேர்ந்து குத்தகைக்கு எடுத்து கூட்டு பண்ணை விவசாயம் செய்ய வேண்டும். இதனால் பொருட்களின் விலை குறையும், கஸ்டமர் கன்சியூமருக்கும் சந்தோஷம். மூன்றாவது வந்து மண்ணின் தன்மைக்கேற்ப விவசாயம் செய்ய வேண்டும். நமது விவசாயிகளுக்கு எது அதிகமாக மகசூல் கொடுக்குது கொடுக்கும் என்று சொல்லுகிறார்களோ அதை பயிர் பயிரிடுவது ஒரு வழக்கம். அது நம் மண்ணிற்கு வருமா வராதா, தகுந்த மகசூல் கொடுக்குமா கொடுக்காதா என்பதெல்லாம் செகண்டரி தான். இப்போ காட்டன் நல்ல காசு கிடைக்குது அப்படின்னா உடனே காட்டன் போடுவாங்க. ஆனால் அது வந்து செம்மண்லையும் வண்டல் மண்லையும் வராது, அதுக்கு தேவை கரிசல் மண். ஸோ அந்த மாதிரி மண்ணிற்கேற்ற விவசாயம் செய்ய வேண்டும். அந்த மண்ணை ஆராய்ந்து கூறுவதற்கு இது விஞ்ஞான கூடம் வேண்டும். விவசாய நுணுக்கங்களை சொல்லித் தருவதற்கு நமக்கு விவசாய பள்ளிகள் வேண்டும் என்று ஒரு ஐந்து ஆறு கொள்கைகளை வரையுறுத்தி அன்றே கிட்டத்தட்ட நூறு நூற்றி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வ உ சி வந்து விவசாய விவசாயிகள் நல சங்கம் பதிவு செய்திருக்கிறார்கள்.
சிறந்த நன்றி அறிதல் உடையவர். சி மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் நன்றி. வள்ளுவரே சொல்லியிருக்கிறார், என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வில்லாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்குன்ட்டு. அது மாதிரி தாத்தா வந்து அவங்க எப்பப்ப கஷ்டத்தில் இருந்தாங்களோ அப்போ உதவி பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வேற விதமான ஒரு நன்றி அறிதல் அவங்களால முடிந்த விதத்தில் பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க, காந்தி கணக்கு காந்தி கணக்குன்னு சொல்லிட்டு காந்தி அனுப்பிச்ச பணத்தை தாத்தா கிடைக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து கொடுத்தது வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வேதியம் பிள்ளைன்னு ஒருத்தர், அவர் வந்து தில்லையாடி. அந்த வேதியம் பிள்ளை வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு மிகப்பெரிய வைரச் சுரங்கம் உடைய உரிமையாளர். கிம்பர்லியில் இன்றைக்கும் அவர் சிலை இருக்கு. அவர் அப்பயே வந்து வஉசிக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவருக்கு உதவுனதுனால அந்த சமயத்தில் அவருக்கு பிறந்த தன்னோட மகளுக்கு வந்து வேதவல்லின்னு பேர் வச்சாங்க. அதே மாதிரி தாத்தா வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிருந்த சமயம் அவரோட பல புத்தகங்கள், இது அந்த கேஸ் ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் நடத்தினது அதெல்லாம் வந்து கான்ஃபிஸ்டிக்க கைப்பற்றுவதற்காக வெள்ளையர்கள் வந்தாங்க, போலீஸ். ஆனால் அப்போ சி கே முதலியார்னு ஒருத்தர் கோயம்புத்தூரில் இருந்தார். அவர் தான் தாத்தாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து ஒளிச்சு வச்சு காப்பாற்றி கொடுத்தது. அப்போ தான் அதனால் சுப்பிரமணியன் அவங்க வந்து தன்னோட ஏழாவது மகனுக்கு பெயர் வைத்தார். அப்பா தான் கடைசி எட்டாவது பையன். இந்த மாதிரி ஜெயிலுக்கு போனப்ப தாத்தாவுக்கோட வக்கீல் ப்ராக்டிஸ் பண்ணுற லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து திருப்பியும் வக்கீலாக வழக்கறிஞராக பணியாற்றுவதற்காக அந்த சான்றிதழ் தேவை. அதை ஜஸ்டிஸ் வேலஸ்ன்றவர் தான் கொடுத்தார். அதை ரிவோக் பண்ணார். அதனால அவரோட ஞாபகார்த்தமாக வேலஸ்ன்னு வைக்காம வாலேஸ்வரன் அப்படின்னு வச்சாங்க. வாலேஸ்வரன் அதான் அப்பா, எங்கள் அப்பாவோட பேர். அவர் வந்து வஉசியோட கடைசி மகன். சிறந்த ஆன்மீகவாதி. தாத்தாக்கு வந்து என்டையர்லி சிவன் சிவபக்தர் தான். அவங்க வந்து சிவஞான போதன்ற புக்கையே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. எளிய முறையில் உரை உரை எழுதியிருக்கிறாங்க. அது தவிர நம்ம திருச்சியில் இருந்த சமய சன்மார்க்க சங்கம், இது போன்ற பல சங்கங்களுக்கும் சைவ சித்தாந்த கழகங்களுக்கும் கண் இது ஆயுள் உறுப்பினர் கண்டினியூஸாக போகிறவங்க ரெகுலராக.
இன்னொன்று வந்து தொழிற்சங்கவாதி. இந்த தொழிற்சங்கவாதின்றதை பற்றி பேசுகிறப்பெல்லாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், இதை ஒரு பத்து வருஷமாகவே நான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதோட எஃபெக்டை நான் சொல்கிறேன் நான். அதாவது கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து இந்தியாவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஆனால் தாத்தா வந்து முதல் முதலாக தொழிற்சங்கம் ஆறு வைத்து போரா வெள்ளையருக்கு எதிர்த்தாப்புல போராடினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அதாவது கம்யூனிஸ்ட் இந்தியாவுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் முன்பே தொழிற்சங்கம் ஆரம்பிச்சது. முதல் தொழிற்சங்கம் ஆரம்பிச்சது முன்னோடியே வ உ சி தான். அப் ஃபர்ஸ்ட் தொழிற்சங்கம். அதை நான் பல மேடையில் பேசியிருக்கிறேன், இன்க்ளூடிங் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினரும் நானும் ஒரு மேடையில் பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவர் கம்யூனிஸ்ட். அவர்கிட்ட நான் சொன்னது தான், ஐயா நீங்கள் கார்ல் மார்க்ஸ் லெனின் எது வேணாலும் யாரை வேணாலும் நீங்கள் மரியாதை செலுத்துங்க மே தினம் அன்று, ஆனால் வ உ சியை மறக்காதீர்கள், அவர் தான் நம்ம முதல் தொழிற்சங்க தலைவர், தொழிற்சங்கம் ஆரம்பித்து தொழிலாளர்களுக்காக போராடியவர் அப்படின்னு சொன்னேன். அது ஆனால் ரொம்ப ஏரியாவில் இப்போ மே தினத்தன்னைக்கு வ உ சியை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் ஆள் வந்து தோழர் வ உ சின்னு ஒரு புக்கே எழுதிட்டார். ஸோ இது அதே மாதிரி சுதேசி இயக்கம், மேக் இன் இந்தியா. இப்போ மேக் இன் இந்தியா, அப்போ சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம் வந்து அதில் தான் கப்பல் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அது சுதேசி பண்டகசாலை ஆரம்பித்தது. அந்த தொழிலாளர்களுக்கான சுதேசி உடைகள் ஆடைகள் உற்பத்தி பண்ணது. சுதேசி இயக்கத்தில் எவ்வளோ ஈடுபாடாக இருந்திருக்கிறாங்கன்னா, தாத்தா எழுதின புக்கில் வந்து பிரிண்டே பண்ணியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட நூலிலிருந்து மை, அட்டை எல்லாமே நமது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது, பாரதத்தில் தயாரிக்கப்பட்டது என்று. ஸோ மற்றது எல்லாம் உங்களுக்கு தெரியும். வ உ சி அவர்கள் சிறந்த வழக்கறிஞர், சிறந்த மேடை பேச்சாளர், சிறந்த உரையாசிரியர், பதிப்பாசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அதை வந்து பேசலை. இப்போ நம்ம எல்லாரும் சொல்றாங்க நம்ம இனம் ஒற்றுமை இல்லை. அந்த ஒற்றுமையை இங்க இப்ப கூட வந்து சொன்னாங்க, நம்ம இனம் பலதா பிரிஞ்சிருக்கு, அதை நீங்க கண்டிப்பா வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. சரி, ஒரு ஒரு இனம் வந்து ஒற்றுமையா இருப்பதற்கும் முன்னேறுவதற்கும் மெயினான தேவை வந்து பொருளாதார வலிமை. அந்த பொருளாதார வலிமை இருந்தாதான் நம்ம மக்களால மற்றதை சிந்திக்க முடியும்.
அப்படி பொருளாதார வலிமைக்கு என்ன தேவை? இதுல பல விஷயங்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. இப்ப நீங்க வந்து இந்த மணமகள் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் இதுல பிணைந்திருக்கு. இப்ப ஒரு மனிதன், அதாவது ஒரு இனம் பொருளாதார முன்னேற்றம் அடையணும்னாக்க வேலை பார்க்கறது மட்டும் போதாது. நீங்க பத்து பேருக்கு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்கணும்னா தொழில் செய்யணும். ஆனா இங்க மெயின் பிரச்சனைய நீங்க பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் எக்ஸ்பெக்டேஷன், அதாவது கேர்ள்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது, பெண்கள் பேரில் அவங்க அப்பா அம்மா கொடுக்குற எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, பையன் ஐடியில தான் வேலை பார்க்கணும், பேங்க்ல தான் வேலை பார்க்கணும், கவர்மெண்ட் ஜாப் தான் வேலை பார்க்கணும். விவசாயம் பண்றாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, சொந்தமா வியாபாரம் பண்றாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இது வந்து அப்புறம் எப்படி நம்ம முன்னேறது? இதே இது என்னோட ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன், அந்த டயத்துல யாருமே கேட்டதில்லை. இதுல என்ன ஒரு ஒரு விசேஷமான விஷயம்னா, அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு இடத்துல வேலை பார்க்குது, மாசத்து ஐ மீன் வருஷத்துக்கு பெர் ஆனம் எயிட்டீன் லேக்ஸ் வாங்குது பெங்களூர்ல. நான் இதெல்லாம் பார்த்தேன். அந்த பொண்ணோட அப்பா வந்து ஒரு பிரைவேட் கம்பெனியில சாதாரண சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கிறாரு. அவங்க அம்மா ஹோம் மேக்கரா இருக்கிறாங்க. இப்ப இவங்க அம்மா வந்து எனக்கு பெரிய வேலை கவர்மெண்ட் வேலை தான் நினைச்சிருந்தாக்க அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவை கல்யாணம் பண்ணியிருக்க முடியுமா? ஆனா அந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவை கல்யாணம் பண்ணிட்டும் அவங்க சிறப்பாக குடும்பம் நடத்தி அந்த பொண்ணை அவ்வளவு தூரம் படிக்க வச்சு நல்ல வேலை வாங்க வச்சிருக்கிறாங்க. அதை பாராட்டி அவங்க என்ன சொல்லியிருக்கணும், ஏதோ ஒரு தொழில் பண்றான் அல்லது நல்ல வேலையில இருக்கிறான்னு தானே பார்க்கணும். இவங்க ஸ்பெசிபிக் ஐடி கவர்மெண்ட்டு அல்லது what you say இன்னொரு இது டாக்டர், ஆடிட்டர்ஸ் அந்த மாதிரி. இப்ப பொருளாதார முன்னேற்றத்துக்கு இதுவும் ஒரு தடை தான். ஏன்னாக்கா இப்ப யார் தொழில் செய்ய வருவா? தொழில் செய்ய வராத விவசாயம் பண்ண நம்ம வேளாளன்னு சொல்லிக்கிறோம். எத்தனை பேர் விவசாயம் பண்றோம் அல்லது விவசாய நிலம் வச்சிருக்கிறோம்? கிடையாது. ஏன்னாக்க பொண்ணு கிடைக்காது. ஏன்னா பொண்ணுங்களுக்கெல்லாம் ஐடிக்காரன் தான் வேணும், இல்லைன்னா கவர்மெண்ட்காரன் தான் வேணும், பிஸ்னஸ் மேன் வேணாம், பிரைவேட் ஜாப் வேணும். அப்ப எப்படி எல்லாமே இன்டர்லிங்க்டு தான். நம்ம தனித்தனியா பார்க்குறப்ப தனித்தனியா தெரியும், ஆனா எல்லாமே இன்டர்லிங்க்டு. ஸோ பொருளாதார வலிமை பெற வேண்டும். இதுல இன்னொரு கஷ்டம் என்னன்னா, சில இப்ப இங்க இருக்கிறவங்களை நான் சொல்லலை, நான் வந்து நமது சமூகத்துல பல தட்டுகள்ல பழகுனவன்ற முறையில சொல்றேன் நான். ஏன்னா பல சங்கத்துல நான் இருக்கிறேன் நான். அவங்க என்ன மெயினா இன்னொரு காரணம் என்னன்னா, ஒற்றுமை இல்லாதது காரணம் ஒவ்வொரு இதுலயும் அரசியல். அப்படியா அரசியல், ஒவ்வொரு இதுலயும் அரசியல். அதாவது ஒரு அரசியல் சி நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சி பிடிக்கும். அதை பத்தி நம்ம கவலையப்பட வேண்டாம். நம்ம இங்க வந்திருக்கிறது இனத்துக்காக தான். அதைத்தான் நீங்க மனசுல வைக்கணுமே தவிர யார் எந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சி நினைக்கவே கூடாது. அப்படி நினைச்சாலும் ஒண்ணும் தேராது. வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் கொந்தளிப்பாங்க, எனக்கு சிரிப்பா வரும், அடிச்சுக்குவாங்க, ஏன் கட்சி இப்படி சொல்லிட்டோம். ஏய் எல்லாரும் அது பேரை பேரை பார்த்தீங்கன்னாக்க வேளாளர் சங்கமா இருக்கும், ஏதோ ஒரு வேளாளர் சங்கமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தயவு செய்து இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து directly or indirectly link to our economic growth. நமக்கு பொருளாதார வலிமை வேணும்னா நாம சம்பளம் வாங்கக்கூடாது, நாலு பேருக்கு வேலை கொடுக்கணும், ரைட்டுங்களா? ரெண்டாவது வந்து குழந்தைகளின் கல்வி, இது அடுத்த பெரிய சப்ஜெக்ட். எல்லா மக்களும் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளால படிக்க முடியல, அதனால நம்ம பையனாவது பொண்ணாவது படிச்சே ஆகணும். இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். அந்த பையனுக்கு அதுல இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஆனா நீ இன்ஜினியரே ஆகணும்னு வாங்க, இல்ல நீ டாக்டருக்கு போ, நீட் கோச்சிங் போ. அவனுக்கும் சம பாட்னிக்கும் அவனுக்கு அலர்ஜியா இருக்கும். அவன் காக்ரோச்சை டிசெக்ட் பண்ணாலே அவனுக்கு கை நடுங்கும். அவனை போய் டாக்டருக்கு படின்னுவாங்க. கரெக்டா சார்? எப்படி? அப்ப நம்ம குழந்தைகளோட கல்வியில அவங்கள நல்லா கவனிக்கணும். இப்ப ஒரு எக்ஸாம்பிள் நானே பிராக்டிக்கலா சொல்றேனே, நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர், ரைட்டா? என் சொந்தக்காரன் போனேன் வந்தவன் எல்லாம் தூண்டி விட்டது என்ன தெரியுமா? உன் பையனை இன்ஜினியரிங் சேருன்ட்டு. என் பையன் பிளஸ் டூ என்ற பேர் சொல்லிட்டான், எனக்கு மேக்ஸே இல்லாத சப்ஜெக்ட் இருந்தா எனக்கு கொடுங்க, இல்லாட்டி நான் படிக்கலன்ட்டான். நான் சினிமாவில் சினி ஃபீல்டுக்கு போறேன்ட்டான். நான் சொன்னேன், இருக்குடா நீ காமர்ஸ் படி, அதுக்கப்புறம் விஷுவல் கம்யூனிகேஷன் படி, கிராஜுவேட்டா சினி ஃபீல்டுக்கு போ, வெட்டியாக பத்தாவது படிச்சுட்டுலாம் போகாத நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிராஜுவேட் ஆகிட்டு தான் அவன் சினி ஃபீல்டுக்கு போனான். இப்போ அவன் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு பிடிச்ச ஃபீல்டு. நான் அவனை பிடிச்சி மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆகுன்னு அவன் நாலு அரியர்ஸோட வீட்டில் உட்காந்துருந்தான்னா யாருக்கு சந்தோஷம்? ஸோ என் குழந்தைய நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. அவங்க எந்த ஃபீல்டில் இருக்கிறாங்களோ அந்த ஃபீல்டில் அவங்கள படிக்க வைங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். யாரும் அதை சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறோம். நம்மளால முடியலை, நம்ம பையன் பண்ணணும். என்னமோ அது வந்து சொத்து பிரச்சனை, உரிமை பிரச்சனை மாதிரி பையன் மேலே திணிக்கிறாங்க, பொண்ணு மேலே திணிக்கிறாங்க. அது மிக தவறான விஷயம். ஸோ கல்வியில வந்து தயவு செய்து உங்கள் குழந்தைகளின் கல்விகளை மிகவும் அவனோட அவனை பத்தி நுணுக்கமா அறிஞ்சு, அவளை பத்தி நுணுக்கமா அறிஞ்சு, அவங்களுக்கு எந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த ஃபீல்டில் அவங்கள டெவலப் பண்ணுங்க. அது உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. மூணாவது வந்து இதெல்லாம் நம்ம சமூகம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு ஆன மூணு காரணம் இது. மூணாவது வந்து அகங்காரம் இல்லாத ஒற்றுமை. அகங்காரம், ஈகோ, நான் பெரியவனா நீ பெரியவனா, ஈகோ பார்க்கறதுனால யாருக்கு லாபம்னு ரியலி I don't understand. அந்த மொமெண்ட்ரி நம்ம அந்த செரிபெல்லம் இச்சுக்கு வேணா அதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமே தவிர அந்த ஈகோனால என்ன லாபம்? உணர்ச்சி வசப்பட்டு இது பண்றதுனால என்ன லாபம்? நான் இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் நம்ம இவர் இருக்கிறாரு நல்லையா சார், என்னை ரிசீவ் பண்றதுக்கு வந்திருந்தார். நல்லையா சார் ரிசீவ் பண்றதுக்கு வந்திருந்தார். நான் ஆல்ரெடி அவர் ஃபோன் பண்ண உடனே நான் ரிசப்ஷனில் வந்து உட்காந்துட்டேன். ரிசப்ஷனில் இவர் வந்து உடனே வந்துட்டார். வந்தவர் கேட்டார் ரிசப்ஷனிஸ்ட்ட, இவங்க மேடம் வந்துட்டாங்களா அப்படின்னாரு. யார்? நம்ம தேசமங்கையரசி மேடம் வந்துட்டாங்க, த்ரீ not டூவில் இருக்கிறாங்க அப்படின்னா. ஆனால் அவங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, சம்டைம்ஸ் ரெஸ்டாரண்ட்டில் இருப்பாங்க அப்படின்னாங்க. அவர் கேட்டார் என்னைய, வர்றீங்களா போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. நான் ஈகோ பிடிச்சிருந்தேன்னா, இல்லை என்னை கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவேன். நானும் I'm cool. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு கெஸ்ட், நம்ம இனம், நமக்காக வந்திருக்கிறாங்க, சந்தோஷமாக மீட் பண்ணுவோம். Moreover I know her from two thousand seven. So தயவு செய்து ஈகோ பார்க்காதீங்க. ஈகோ பார்த்தாக்கா முன்னேறது கஷ்டம். அது சொந்த வீட்டிலனாலும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்தாலும் சரி, ஒய்ஃபுக்கிட்ட இருந்தாலும் சரி, ஒய்ஃப்கிட்ட ரொம்ப சுத்தமாக ஈகோ இருக்கக்கூடாது. உடனே சரண்டர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. யாருக்காவது டிஃபரன்ஸ் இருக்கா? ஒய்ஃப் இல்லாதவங்க வேணா கை தூக்குவாங்க. மேக்சிமம் ஒய்ஃபோட தான் வந்திருக்கிறீங்க. ஸோ ஈகோ தயவு செய்து பார்க்காதீங்க. இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம சிறப்பாக செஞ்சோம்னாக்க கண்டிப்பாக நம்ம சமூகம் முன்னே. இந்த அருமையான வாய்ப்பை அளித்த எனக்கு ஓசூர் அனைத்து பிள்ளைமார் சங்கம் உறுப்பினர்கள், தலைவர்கள் மற்றும் வந்திருக்கும் எல்லா உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நன்றி திரு சிதம்பரம் பிள்ளை அவர்களே. நீங்கள் காற்றில் கரைத்து விட்ட கற்பூர வாசகங்கள் எங்கள் நெஞ்சை கல்லாக்கும் கனியாக்கும் மணிமுடிகளாகும். நினைவு பரிசு வழங்கிட திரு ஆ யுவராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அதான் நினைவு பரிசு சொல்லிட்டேன். அனைவரும் உங்கள் கர ஒளியை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி திரு சிதம்பரம் பிள்ளை அவர்களே, இவ்விழாவிற்கு கலந்து கொண்டமைக்கு.